அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு லைவ் நல்லாவே போச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வியூவர்ஸ் இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதை கண்டினியூஸாக பண்ண பார்க்க முடியல. ஏன்னா சில தடைகளும் இருந்தது, சில நெட்வொர்க் இஷ்யூக்குள்ள இழுத்தது. அதெல்லாம் மாற்றி கூடிய விரைவில் தினமும் உங்களோட லைவ் ப்ரெடிக்ஷன்ஸ் சொல்கிறதுக்கு தயாராக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிடும். இனிமேல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் சரி, சில லீவ் நாட்கள்லையும் கண்டிப்பாக வந்து லைவ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா லைவ் லைவை வந்து மிஸ் பண்ணாமல் போகிறதுக்கும், அது அடுத்தடுத்து வர காலங்களில் உங்களோட மாச சுயஜாதக பலன் மட்டும்தான் சொல்லப்படும். பொது பலன்கள் இங்கே வராது. வெறும் தினசரி பலன் மட்டும்தான் பொது பலனாக வரும். இப்போது இன்னைக்கு பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு பன்னெண்டு வரைக்கும் சஷ்டி இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நாள் முழுக்க சப்தமி திதி தான் இருக்குது. அதுக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் மாலை ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகம் இரவு ஏழு முப்பது வரை. அதுக்கு பிறகு சித்தயோகம். நாள் முழுக்க சுப காரியங்களை ஏ செய்கிறதுக்கு ஏற்ற நாளாகவும். மகர ராசியில் சந்திரன் இருக்குது. மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் இருக்குது. சுபமுகூர்த்த நாளாக இருக்குது. சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தெட்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு பதினைந்து முதல் ஐந்து பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை ஏழு பதினைந்து முதல் எட்டு பதினைந்து வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை ஏழு பதினெட்டுலேருந்து எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பத்து இருபத்தொம்போது முதல் பன்னெண்டு ஐந்து வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தொன்று முதல் மூணு பதினாறு வரை இருக்குது. இப்போ திருவோண நட்சத்திரத்துலையும் சப்தமி திதியிலையும் சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரமும் தி திதியாக தான் இருக்குது. எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் செய்கிறதுக்கும் உகந்த ஒரு நட்சத்திரமும் திதியுமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தைரியமாக நினைக்கிற விஷயங்களை புதுசாக ஆரம்பிங்க. வெறும் கெட்ட நேரம், அதாவது ராகுகாலம் யமகண்டம் பார்த்துட்டு உங்களோட செயல்களை துணிஞ்சு செய்கிறது நல்லது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிங்கன்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு சாந்தம், மிதுன ராசிக்கு கருணை, கடக ராசிக்கு சினம், சிம்ம ராசிக்கு நிறைவு, கன்னி ராசிக்கு புகழ், துலாம் ராசிக்கு கருணை, விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம், தனுஷ் ராசிக்கு பொறுமை, மகர ராசிக்கு அன்பு, கும்ப ராசிக்கு நிதானம், மீன ராசிக்கு இறை நம்பிக்கை. இது எல்லாமே பொதுவான கிரகங்களை வச்சு சொல்லப்பட்ட ஒற்றை வார்த்தை ராசி பலன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விரிவான ராசி பலன் போகலாம்.
மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்கு. வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை, பசங்களால் அவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்கும். என் உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் இருக்குது. எல்லா செயலையும் உறுதியோட செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் குறையும். அதே மாதிரி நண்பர்களோட உதவியில் தொழிலையும் நல்ல இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சுபகாரிய முயற்சிகளில் கைக்கூடமும் ஏற்றங்கள் மிக்க நாளாக தான் இருக்குது. நம்பிக்கை, உறுதி ஆல்ரெடி உங்ககிட்ட இன்னைக்கு நிறைய இருக்கும். நல்ல ஒரு கடின முயற்சி உங்ககிட்ட நிறையவே இருக்குது. அதனால நிறைய விஷயங்களை புதுசாக யோசிச்சு நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது மூலியமா நல்ல ஒரு பலன் தரா மாதிரி தான் இருக்குது. வேலையும் நல்ல ஒரு மும்முரமான இருக்குது. சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை முடிப்பீங்க. அது நல்ல ஒரு உங்களுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நகைச்சுவையான உணர்வு, விசேஷங்களில் கலந்துக்குவீங்க. இனிமையான தருணங்கள் இருக்குது. நல்ல ஒரு உணர்வு மிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லிணக்கமும் திருப்தியும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க நாள் உங்களுக்கு சாதகமாகவே உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கான அதிக அளவில் வாய்ப்புகள் அதிகம். முடிஞ்ச அளவுக்கு வர பணத்தை, எதிர்பாராத வர பணத்தை சேமிக்கிறதுல முயற்சி செய்யுங்க. உங்களோட வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. கணிசமான தொகை வருவதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்ல ஒரு சேமிப்பு திட்டத்தில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆற்றல் மிக்க நாளாக இருக்கும். ஸ்டேபிளான ஆரோக்கியம் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு குடும்பத்தினரால் தேவையில்லாத பதட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுப்பாக சொல்லணும்னா, பொறுமையாக சொல்லணும்னா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கவனமும் நிதானமும் தேவை. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு கலவையான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயமும் கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும். எதிர்பாராத உதவிகள் ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது பொருளாதார பிரச்சனையில் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நாளை வந்து சுமாராக சுமாராக தான் போகும். பெருசாக எதுவும் எதிர்பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருப்போம். எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. உங்களோட எலிக் இலக்குகளை நோக்கி முன்னேறது மட்டும்தான் உங்களோட இன்னைக்கு லட்சியமாக இருக்கணும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சுமூகமாக நடைபெறதுக்கு நிறைய தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை ப செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. அவசரப்படாமல் சூழ்நிலைக்கேற்ப சிந்திச்சு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்காதீங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத புரிதலை கெடுக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனம். உங்களோட பொறுமையை பராமரிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நிதானம் தேவை. அவசியமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தில் இறுக்கமான நாள். நண்பர்களோட உதவியால் கடனை வாங்கி இன்னைக்கு பிரச்சனைகளை சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. குழ குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ண சம்மந்தமாக சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துருங்க. அடுத்த ராசி மிதுன ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களோட ராசிக்கு குழப்பமான மனநிலை, தேவையில்லாத பிரச்சனைகள் தானாக தேடி வரும். எந்த ஒரு விஷயம் யாராக இருந்தாலும் புதுசாக இருந்தாங்கன்னா யார்கிட்டேயும் தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். அது குடும்ப உறுப்பினராக இருக்கட்டும், கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், புதிய முயற்சிகளை எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகம், பதட்டம் அதிகமாக தான் இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கே மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் தைரியமாக நேர்மறையாக சிந்திச்சு பாசிட்டிவாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த விஷயத்துக்காகவும் உணர்ச்சி வசப்படாங்க படாதீங்க. கூட இருக்கிறவங்கள, வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாக இல்லாமல் பார்த்துக்க முடியும். எல்லாத்தையும் நட்பாக அணுக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருக்கிற மனக்குழப்பம் பெரிய கவனக்குறைவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அது தவறுகள் ஏற வாய் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்யணும். இல்லைன்னா வேலைக்கே ஒல வைக்கிற மாதிரி இருக்குது. கவனம். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. முதுகுல குத்தாமல் பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட கண்டிப்பாக இனிமையான அணுகுமுறை தேவை. அதை விட்டுட்டு உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் வீட்டில் காட்டுனீங்கன்னா அது முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் பெருசாகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்சால் அன்பாக பாசமாக பழகுங்க. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் அதே மாதிரி குடும்பத்துக்காக தேவையில்லாத செலவுகளை மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பொறுப்பையாக பொறுப்பாக பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் உஷ்ணம் பிரச்சனைகள், சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே சாதகமான நாளாக தான் இருக்கும். லைட்டாக சின்ன சின்ன வேலைகள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை தர மாதிரி இருக்குது. உங்கள் பசங்க வழியில் சுப செய்திகள் வர்றதுக்கும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றமும் தெரியும். வேலை விஷயமா இருந்த தடைகள் தாமதங்கள் விலகி வியாபாரத்தில் வேலை செய்கிறவங்க பொறுப்போட செயல்படுற மாதிரி இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் மற்றும் பிடிச்சவங்க கூட அவங்க மூலிமா நம்பிக்கையான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அவங்க கூட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இனிமையான வார்த்தைகளை பேசி எல்லாரையும் மகிழ்விக்கிற நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. மனசு தெளிவாக இருக்குது. செயல்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. உறவுகள்லேயும் சந்தோஷங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் மேலதிகாரிகளால் பாராட்டப்பட முடியும். தொழிலையும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்களால் உங்களுக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறையவே இருக்குது. லாபங்கள் அதிகமாகும். வேலையில் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றமான வகையில் நாளை கொண்டு போக வாய்ப்பு. தொழிலையும் ஏகப்பட்ட ஆர்டர்கள், நிறைய விஷயங்கள் முன்னு நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இனிமையான தருணங்கள். காலையிலேருந்து சந்தோஷமாக வெளியில் சுற்றுற மாதிரி இருக்குது. நல்ல அபிப்பிராயம் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு புரிதலும் அந்நுண்ணியமும் ஏற்படும். சாதகமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு சம்பாதிக்கிற ஆற்றல் அதிகமாகவே இருக்குது. வரவும் நல்லா தான் இருக்குது. செழிப்பாகவே நிதி நிலைமை இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். நிம்மதியாக குடும்பத்தோட மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், செலவு பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சந்தோஷமான மனநிலை, ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்களோட சிம்ம ராசிக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நாள் முழுக்க உங்ககிட்ட வேகமும் விவேகமும் நல்லா இருக்குது. குடும்பத்தில் திடீர்னு சுப செய்திகள் வரும். அது மூலியமா ரொம்பவும் சந்தோஷங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நாள் சிறப்பாக உங்களுக்கு முன்னாடியே கண் முன்னாடியே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது தெரியும். முக்கிய முடிவுகளை எடுக்க எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஏன்னா உங்களோட செயல்திறனும் உங்களோட புத்தியும் மனநிலையும் சரியாக சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. பக்தியில் ஈடுபடுறதும் இறை வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக இருக்குது. அதை செஞ்சுட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். உங்ககிட்ட இன்னைக்கு உழைப்பு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய, அதாவது திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல செய்திகள் வரும். வியாபார விஷயமா எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, வேலையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தர மாதிரி உங்களோட செயல்பாடுகள் நல்லா இருக்கும். அது வியாபாரமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் உங்கள் காற்று உங்கள் கொடி ப பறக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி நேர்மையாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல மகிழ்ச்சியான உறவு இருக்கிற மாதிரி இருக்குது. புரிதல் இருக்கும், அந்யுன்யம் இருக்கும். சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கிறதுக்கும் இந்த நாள் உகந்ததாக இருக்கும்.
சாதகமான சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் அதிகமாக தான் இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு மீதி உங்களுக்கு சேமிக்கவும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு கடன் பிரச்சனையும் கிடையாது. அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நீங்கள் மிகுந்த ஆற்றலோடு இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நாள் முழுக்க இனிமையாகவே போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகளும் குடும்ப செலவுகளும் நிறைய தான் இருக்குது. பெரிய மனிதர்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் செய்கிற இடத்துலையும் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா தொழிலையோ வேலையிலையோ கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு நண்பர்கள் உதவிக்கரம் நீட்ட வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க கோயிலுக்கு போகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க அது மட்டும்தான் உங்களால் செய்ய முடியும். அதே மாதிரி செய்கிற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் செய்கிறது அவசியமாக இருக்குது. பிரார்த்தனை மேற்கொள்வது ஆறுதலை தர மாதிரி இருக்கும். ஓய்வெடுக்கணும், ஓய்வெடுக்கிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் பெருசாக இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கோ இல்லை ஒரு கரெக்டான வே முறையில் செஞ்சு முடிக்கவோ கரெக்ட் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளோ தவறுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கெட்ட பேர் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. வேலைகளை இழக்காமல் வேலையில் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தவங்களை யாரையும் நம்ப வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குறைவான புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அவங்களுக்கு தவறாக புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். எதுவாக இருந்தாலும் சொல்கிற விஷயத்த பொறுமையாக புரிகிற மாதிரி சொன்னீங்கன்னா நல்லது. தேவையில்லாத நீங்களே வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை பெருசாக்காமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டுமே இருக்குது. ஆனாலும் வீட்டுக்கு தேவையான மதிப்பு வாய்ந்த பொருட்கள் வாங்கும் போது ரொம்பவே கவனமாக பார்த்து வாங்குங்க. தேவையில்லாத வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பேருக்காக அதிக செலவு பண்ணிட்டு தவிக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இனிப்பான உணவு வகைகளை சாப்பிட்றதை தவிர்த்தீங்கன்னா நல்லது. பற்களில் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்த ராசி துலாம் ராசி. அதுக்கு முன்னாடி உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் வரா மாதிரி. இன்னைக்கு துலாம் ராசியில் கொஞ்சம் சலசலப்பு இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையிலையும் சரி குடும்பத்துலேயும் சரி ஒற்றுமை இல்லாத ஒரு நாள். வேலையில் அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படுற ஏற்பட்டு கையில் இருக்கிற சேமிப்பு குறைய வாய்ப்புகள் இருக்குது. வியாபார விஷயமா மேற்கொள்கிற புதிய முயற்சிகளுக்கு கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னைக்கு அவசியமாக தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு நாளை ஓய்வாக அமைதியாக கொண்டு போக வேண்டியது அவசியம். அப்போ தான் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும்.
எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. கேஷுவலாக ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அமைதி இல்லாத மனநிலை காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நல்ல பலனை காண காண உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்தோட வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ஸ்டேபிளான சூழ்நிலை கிடையாது. பிரச்சனைகள் இருக்குது, தவறுகள் இருக்குது. கவனமாக சிந்திச்சு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. திட்டமிட்டு வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி துணக்கூட அன்பான உணர்வுகளை காட்டுங்க. தேவையில்லாத எரிச்சல் கோவத்தெல்லாம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை இன் இனிமையாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. எதிர்பார்த்த பணம் நேரத்துக்கு கிடைக்காது. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக கையில் இருக்கிற பணத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கிறனால உங்ககிட்ட பதட்டம் நிறையவே இருக்குது. செலவுகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க. எந்த ஒரு பதட்டத்தையும் அதிகமாக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உடற்பயிற்சி செய்யுங்க. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாள், சந்தோஷமான தருணங்கள். காலையிலேருந்தே செய்கிற விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. தொழில் விஷயமா எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதும், நல்ல ஒரு வேலையில் மேலதிகாரிகளோட இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல திருப்திகரமாக இருக்கும். வருமானம் பெருகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ புதிய பொறுப்புகளோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. முன்னேற்றமான நாள். உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு இன்னைக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நழுவ விடாதீங்க. உங்களோட கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா இனிமையாக திறமையாக இருக்கும். அது மூலயமா நாள் முழுக்க உங்களுக்கு வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தோடவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான வாய்ப்பு இருக்குது. பயணம் இல்லைன்னா வெளிநாட்டுக்கு பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். அதையெல்லாம் யாரும் தட்டி விட்டுறாதீங்க. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சுய வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இனிமையான வார்த்தைகள் மூலியமாக துணையை மகிழ்வித்து ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியாக சில விசேஷங்கள்லையும் உறவுகளை உறவினர்களோட விருந்துகளில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள விஷயத்துக்காகவும் குடும்பத்துக்காகவும் இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை முடிச்சுட்டு தேவைகளை முடிச்சுட்டு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு ஆரோக்கியமும் ஆற்றலும் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இனிமையான நாளாகவே உங்களுக்கு போகும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி உங்களோட ராசி பலனை ரெகுலராகவும் லைவ்லேயும் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு பசங்களால் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்பத்துலேயும் சரி, வேலையிலையும் சரி, கூட வேலை செய்கிறவங்க கூட இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக இருக்கும். பொருளாதார நெருக்கடிகளை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. சுபகாரிய முயற்சிகளை இந்த தடைகள் விலகும். ஆனாலும் முன்னேற்றமும் பெருசாக இல்லை. நாள் வந்து உங்களை பொறுமையை சோதிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவாக யோசிக்காதீங்க. அது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு கிடையாது. அதனால் விட்டு கொடுத்தோம் அனுசரித்து போங்க. சில விஷயங்களை சீரியஸாக எடுத்துக்காம சூழ்நிலைக்கு ஏற்ப கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலையை செய்கிற சூழ்நிலைகள் சிறப்பாக இல்லை. பிரச்சனைகளை தானாக தேடி வரும். கவனமாக உங்களோட வேலைகளை சிந்திச்சு திட்டமிட்டு செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பம், அதே மாதிரி பண பிரச்சனை, இது எல்லாத்தையும் துணக்கிட்ட வெளிப்படுத்தி தேவையில்லாத மகி பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் மகிழ்ச்சியாக வச்சிருக்க முயற்சி செய்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. இல்லை ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதல் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கருத்துக்களை தெளிவாக சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட விருப்பங்களையோ தேவைகளையோ நிறைவேற்றுறதுக்கு இன்னைக்கு உகந்ததாக கிடையாது. கையில் பணம் இல்லை, தட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அது வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை சொல்லிக்கிற மாதிரி அசதியும் கால்வலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறப்பாக ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு இன்னைக்கு உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்களால கொஞ்சம் சாதகமான பலன்கள் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். தெளிவான சிந்தனைகள் இருக்குது. செய்யக்கூடிய செயல்களில் பொறுமையும் நிதானமும் கொஞ்சம் இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு அனுகூலமாக போக வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் நண்பர்களோட ஆலோசனை நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு நன்மை இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில சாட்டிஸ்ஃபேக்ஷன் கம்மியாக தான் நாள் இருக்குது. வெறுமையாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைவதில் கவனமாக இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காதீங்க. தடைகள் தாமதங்கள் வரத்தான் செய்யும். பிரச்சனைகளை தாண்டி சவால்களை தாண்டி வர வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை நிலவுற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகளுக்கு ஒரு சிலருக்கு உறவினர்கள் ஆதகம் சாதகமாக இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குற எண்ணம் மேலாங்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை மேற்கொள்கிறத கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏதோ ஒரு மன வருத்தமோ ஏதோ மனசுக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாமல் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை சரியாக க திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உறவில் நான் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புரிதலை அதிகப்படுத்துகிற மாதிரி இருங்க. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. சில பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொஞ்சம் அமைதியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா துணை கூட மகிழ்ச்சியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற மாதிரி இல்லை, வரவு இல்லை, ச அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் கிடையாது. பண வரவு கம்மியாக தான் இருக்கும். செலவுகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதை சமாளிக்க வேண்டியது சவாலாக தான் இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக மனசு தெளிவாக இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பயமோ இல்லை வந்து ரொம்ப வந்து பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருந்தாலும் தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் பெரிய பெரியவங்க கிட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த இடத்துலையும் பேசும்போது நிதானம் தேவை. உங்களோட தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு கூட்டாளிகளோட ஆலோசனை தேவைப்படும். அதே மாதிரி சில வழக்கு விஷயங்களிலும் அலைச்சல், டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அலைச்சிக்க அலைச்சலுக்கேற்ப பலன் கிடைக்க தவறாது. உங்ககிட்ட இன்னைக்கு பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. தனிமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ள நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துருங்க. அதே மாதிரி சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து நாளை கொஞ்சம் சாதகமாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகளோ தவறுகளோ ஏற்படாத பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக உங்களோட வேலைகளை பார்த்து செய்யுங்க. இல்லைன்னா செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உங்களுக்கு உங்களோட கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்துக்கிட்டு மனசு விட்டு புரிஞ்சிக்கிற மாதிரி சொல்ல வேண்டியது அவசியம். அதனால நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்த முடியும். ஏதோ ஏனோ தானோன்னு பேசி தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை, வரவு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. வீட்டில் எதிர்பாராத மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கடன் வாங்க வைக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். த முடிஞ்ச அளவுக்கு கால் வலி, மூட்டுக்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது ஓய்வெடுத்தீங்கன்னா போதும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் உண்டு. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு செழிப்பான நாள். வியாபாரத்துலேயும் வேலையிலையும் உங்களை அடிச்சுக்க இன்னைக்கு நாளே ஆளே கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களோட புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தில் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளும் சரி நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கள் பெரிய மனிதர்களோட ஆதரவு இருக்குது. அதன் மூலிமா சில சாதகமான பலனை அடைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக கொண்டு போக சில விஷயங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களுக்கு மனநிறைவு நிறைஞ்ச நாளாக இருக்கும். பெரியவங்க மூலியமா இல்லை நலன் விரும்பிகள் மூலியமா நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு உதவியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை செய்யும் போது புத்துணர்ச்சியோடும் சுறுசுறுப்பாகவும் செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு வேலையில் சாதகமான பலனை கொடுக்கும். தொழிலையும் புதுசாக ஆர்டர்கள் நிறைய வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நேர்மையாக நடத்துக்குவீங்க. உங்களோட வாழ்க்கை பற்றி துணைக்கிட்ட தெளிவாக பேசி ம எதிர்கால திட்டங்களை தீட்டுறதுக்கும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக ஒரு வாக்கோ இல்லைனா வெளியில் டிரைவோ போனீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே இன்னைக்கு போதுமானதாக இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் கிட்ட இருந்து எதிர்பாராத விதத்தில் பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. சந்தோஷமாக செலவு பண்ணுறதும் தப்பே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் மீனராசிக்கு இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அப்போ தான் எல்லா வீடியோஸையும் உங்களால் தவறாமல் பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வந்ததுன்னா நிறைய மக்கள் பார்க்கும் போது அதுக்கு உண்டான புதுசாக பல விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான எண்ணங்கள் எங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவும் உங்களோட நல்ல ஒரு தொடர்ச்சியான பா பார்க்குறதும் எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. நிறைய பேர் ரெகுலராக பார்த்துட்டு பார்த்தீங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கும் ஒரு இன்வால்மெண்ட் அதிகமாகி புதுசு புதுசாக என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களுக்கும் பயனுள்ள வகையில் அது அமையும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் இந்த சேனல் ஓடிடுச்சு. ஆனால் வெறும் நாங்கள் தினசரி பலன் போடுறது மட்டும்தான் போயிட்டுருக்கு. நன்றி, வணக்கம்.